பிஜேபி அல்லாத யாரோட வேணால் sdpi வச்சு கூட்டணியில் இருக்கும். ஒரு ஃபேன் பேஸ் உருவாக்கி வச்சுருக்காங்க.
sdpi வந்து பின்தங்கி தான் நிற்கிது.
ஒரு சில கட்சிகள்கிட்ட ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இருக்குது. அதை சார்ந்து ஒரு நடத்தி காட்ட முடியாத அளவுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை வந்து மதுரையில் வந்து sdpi கட்சி நடத்தி காமிச்சிச்சு. கட்சிக்கு வெளியே இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்வைப்படுதான்னு தெரியும்.
எல்லாமே உங்களோட மதம் சார்ந்த நபர் தானே இருக்காங்க.
ஒரு முடிவு சாதாரணமாக எடுக்க மாட்டாங்க.
sdpi நிர்வாகி தானே அந்த வளையத்தில் சிக்கிக்கிட்டே இருக்காங்க.
இந்தியா முழுக்க போராட்டத்தை ஆரம்பித்து வச்சது sdpi கட்சி. விசாரணை கைதியாக கொண்டு போய் உள்ளே வச்சிருக்காங்க. இவங்க போல யாரும் வந்து நம்மளை கேள்வி கேட்கறதுக்கு ஆள் கிடையாது அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது ஆளக்கூடிய இந்த பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு.
Makkal three sixty nine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ரஃபிக். இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய வக்ஃப் போர்டு சட்ட திருத்தமாக இருக்கட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி நடந்த சிஏ என்ஆர்சி போன்ற சட்ட திருத்தங்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய பிஜேபிக்கு எதிராக களத்தில் நின்று போராடக்கூடிய sdpi கட்சி சார்ந்த தஞ்சை மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் சலீம் தான் நம்மளோட சேனலில் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். ஓகே சலீம், இப்போ sdpi கட்சி சார்ந்து பெரிய ஒரு வளர்ச்சி அடையாமல் இருக்கிறது காரணம் என்ன? ஒரு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நிர்வாகியோட செயல்பாடா, இல்லைன்னா மக்கள் மத்தியில் இன்னும் அதிகப்படியான உல உடல் உழைப்பு கொடுக்கணுமா?
இல்லை, நீங்கள் sdpi கட்சியோட ஒத்து ஆரம்பிக்கப்பட்ட நீங்கள் கட்சியோட நீங்கள் sdpi கட்சி ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் sdpi கட்சி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் நாங்கள் வளரலை, இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட பதினேழு ஸ்டேட்டுக்கு மேலே நாங்கள் வந்து sdpi கட்சி வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. வளர்ச்சினா நீங்கள் சாதாரணமாக கிளை ஓப்பன் பண்ணிட்டு போகிறதில்ல. அதாவது கிளை கட்டமைப்புலேருந்து பேசிக் கட்டமைப்புலேருந்து நாங்கள் மாநில தலைமை வரைக்கும் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து நாங்கள் உருவாக்கி கிட்டத்தட்ட பதினேழு மாநிலங்களுக்கு மேலே உருவாக்கிடுவோம். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது மக்கள்கிட்ட sdpi கட்சி மேலே ஒரு ஈர்ப்பு இல்லாமல் நாங்கள் இத்தனை மாநிலத்துக்கு போயிருக்க முடியாது. அதன் அடிப்படையில் sdpi கட்சி கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் முடிஞ்சு பதினேழு ஆண்டுகள் தொடங்கிருச்சு. பதினேழு ஆண்டுகளில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி sdpi கட்சி அடைஞ்சிருக்குன்னு தான் நாங்கள் சொல்லுவோம்.
இல்லை, நேற்று ஆரம்பித்த டிவிகே கட்சி இன்றைக்கி மக்கள் மத்தியில் இடம் பெறுது அப்படின்னா விஜய் சார்ந்த ஒரு நபரால் கட்சி வந்து வளர்ச்சி அடையுது. அப்போ எத்தனையோ இயக்கம் சார்ந்து களத்தில் முன்னணி நின்று செயல்படக்கூடிய sdpi வந்து மக்கள் மத்தியில் ஏன் ஒரு பெருசாக இடம் பெறலை?
ம் அதாவது நீங்கள் வந்து டிவிகேவோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி விஜய் வந்து ஒரு ஒரு பிரபலமான ஒரு நபர்.
கண்டிப்பாக
கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் வந்து தமிழ் சினிமாவில் கோலோன்று இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயதானவர்களுக்கும் ஒரு ஃபேன் பேஸ் உருவாக்கி வச்சுருக்காங்க. அதை வந்து இன்றைக்கி ஓட்டுக்கெல்லாம் மாற்றவும் மக்கள்கிட்ட எளிதாக ஒரு சென்றடை சென்றடையக்கூடிய ஒரு இடத்துல வந்து இன்றைக்கி வந்து டிவிகேவோட தலைவர் விஜய் வந்து இருக்காங்க. ஆனால் sdpi கட்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிங்கிற ஒரு இந்த ஃபேமஸான ஒரு தலைவரும் ஒரு பிரபலமான எந்த தலைவரும் இங்கே கிடையாதுங்க. பேசிக்கு இன்றைக்கி என்ன எடுத்திங்கன்னா நான் சாதாரண ஒரு உறுப்பினராக இருந்தேன், கிளை உறுப்பினராக, கிளை தலைவர், தொகுதி தலைவர், இந்த மாதிரி தான் வந்து எங்களோட மாநில தலைவர் உட்பட எல்லாமே இருக்காங்க. அப்போ நாங்கள் களம் களத்தில் இறங்குறோம். நாங்கள் எல்லாமே வந்து கள போராளிகள் தான். களத்தில் இறங்கி நாங்கள் போராடுறோம். மக்களுக்கான விஷயங்களை நாங்கள் களத்தில் இறங்கி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அப்படி தான் நாங்கள் மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக எங்களோட தரத்தை வந்து பதிவு பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
அப்போது எத்தனையோ தேர்தலில் கடந்து வந்து எஸ்டிபினால ஏன் ஏதோ ஒரு தேர்தலை வந்து மக்கள் வந்து அங்கீகாரம் கொடுக்கல? இல்லை நீங்கள் ஏன் கூட்டணி சார்ந்து போய் உங்களால் ஜெயிச்சு ஒரு வாக்கு வங்கியை த தக்க வச்சுக்க முடியல?
இல்லை, நாங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு சரியான ஒரு கூட்டணியை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறது தான் போவோம். மக்களோட மனநிலைமை உங்களுக்கு தெரியும். மக்கள் வந்து எந்த நேரத்தில் எந்த மாதிரியான ஒரு மனநிலைமை இருப்பாங்கிறது நம்மளால் கணிக்க முடியாது. அது இன்னும் அரசியலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து நாற்பது ஐம்பது வருஷம் வந்து பழமையான ஒரு கட்சிகள் கிடையாது. அரசியலை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அரசியல் ஒரு புதுமையான ஒரு களம் தான். போக போக அடுத்தடுத்த காலகட்டங்களில் வந்து ஒரு தெளிவான ஒரு அரசியல் சிந்தனையோட நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவோம் கண்டிப்பாக.
இதுக்கு முன்னாடி டிடிவி தின இதுக்கு முன்னாடி டிடிவி தினகரன்ட்ட கூட்டணி வச்சுருந்தீங்க. TTV Dhinakaran pure B J P support. அதுக்கப்புறம் எடப்பாடியை நீங்கள் ஒரு மாநாடு நடத்தும் போது எடப்பாடியை அந்த கூட்டத்துக்கு அழைச்சிருந்தீங்க. அவர் அந்த கூட அந்த ஒரு மாநாட்டில் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு செஞ்சார். ஆனால் சூழ்நிலை அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. அப்போ இதுக்கு எஸ்டிபியோட நிலைப்பாடு என்ன? இல்லை அடுத்து வரக்கூடிய தேர்தலில் sdpi எந்த கட்சியோட கூட்டணி வைக்கும், இல்லை தனிச்சு நிற்குமா?
அதாவது நீங்கள் முதல்ல இந்த கூட்டணி சார்ந்து பேசுறதுக்கு முன்னாடி sdpi கட்சியோட கொள்கையை நீங்கள் வந்து முதல்ல நீங்கள் உள்வாங்கிக்கணும். sdpi கட்சியோட கொள்கை என்னன்னா, பிஜேபி அல்லாத யாரோட வேணால் sdpi கட்சி கூட்டணியில் இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். நீங்கள் டிடிவியோட நாங்கள் கூட்டணியில் இருக்கும்போது காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிஜேபி கூட்டணியில் அலைன்ஸில் கிடையாது. பிறகு நான் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி, அதாவது ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கும் பிஜேபிக்கு எங்களுக்கும் ஏடிஎம்கேக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை. ஆக்சுவலாக அவங்க அஃபிஷியலாக பிஜேபி விட்டு விலகி வந்துட்டோம். எப்படி நம்ம ஜெயலலிதா அம்மா சொன்னாங்களோ, எனக்கும் இனி ஒரு காலங்களில் எனக்கும் பிஜேபிக்கும் எந்த ஒரு கூட்டணி இருக்காது அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்களோ, அந்த அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வாக்குறுதி கொடுத்த அடிப்படையில் தான் sdpi கட்சி அவங்களோட கூட்டணியில் போய் சேர்ந்துச்சு.
ஆமாம்.
அதே நேரத்தில் திரும்பவும் அவங்க அந்த கூட்டணி திரும்பத்தை மறந்துட்டு திரும்பவும் அவங்க போய் பிஜேபியில் அலையன்ஸ் வச்சதுன்னு ஒரு காரணத்தில் நாங்கள் எங்கள் கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை. பிஜேபியோடு இருக்கும்போது நாங்கள் பிஜேபியோடு இருக்கக்கூடிய எந்த கூட்டணியும் இருக்க மாட்டோங்கிறத காட்டுற வகையாக நாங்கள் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். நாங்கள் எங்களோட கொள்கையில் கரெக்டாக தான் இருக்கோம்.
அப்போ அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எஸ்டிபியோட நிலைப்பாடு என்ன? நீங்கள் எந்த கட்சி சார்ந்து கூட்டணிக்கு போவீங்க? இல்லை அப்படின்னா எல்லா வருஷம் மாதிரியும் இந்த வருஷமும் நாங்கள் என்ன பண்ணுவோம், தனிச்சு தான் நிற்போம் அப்படிங்கிற முடிவு எடுப்பீங்களா?
இல்லை, நாங்கள் எந்த வருஷமும் தனிச்சு நின்றதில்லை. ஏதோ ஒரு மக்களோட ஏதோ ஒரு கட்சியோட அந்த ச அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட தான் கூட்டணியில் எப்போதுமே பயணிச்சிருக்கோம். இந்த வருடம் அது மாதிரி ஒரு நல்ல நல்ல ஒரு கூட்டணி அமையணும்னு நினைக்கிறோம். மக்களோட சிந்தனை அதை தான் இருக்குது. எந்த கட்சியோட கூட்டணி அமையணும் அது எப்படிங்கிறத மாநில தலைமை குழு இருக்குது. கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
இல்லை நீங்கள் ஏதோ ஒரு கட்சி சார்ந்து கூட்டணிக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அங்கீகாரம் கிடச்சிருமே. மக்கள் பணிக்காக தான் sdpi உருவாக்கப்பட்டது. மக்கள் பணியில் எஸ்டிபியோட செயல்பாடு மிக தீவிரமாக இருக்குது. கொரோனா பேரிடர் காலகட்டங்களில் எஸ்டிபியோட செயல் செயல்வர்கள் எந்த அளவுக்கு களத்தில் இறங்கி போராடினாங்கன்னு சொல்லி மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதுவே அரசியல் களம்னு வரும்போது sdpi வந்து பின்தங்கி தான் நிற்கிது. களத்தில் முன்னோக்கி நின்றாலும் அது ஏதோ அரசியல்னு வந்தால் sdpi பின்னோக்கி தானே போகுது, முன்னேறி வரவே முடியலையே. அதுக்கு ஏன் மக்கள் வந்து அங்கீகாரம் கொடுக்க மாட்றாங்க?
அதாவது நீங்கள் ஒரு ரெண்டு வகையான அரசியலை பார்க்கலாம். ஒன்று வந்து சேவை அரசியல். சேவை அரசியல் வந்து நீங்கள் இந்த கொரோனா காலங்களில் வந்து மக்களை எடுத்து அடக்கம் பண்ணது, பேரிடர் காலங்களில் வந்து களத்தில் இறங்கி போராடுறது, இதெல்லாம் வந்து எஸ்டிபி கட்சியை வந்து காலங்காலமாக வந்து சேவை அரசியல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு அரசியல், இந்த இந்த மாதிரியான அரசியல்கள் இருக்குது. அந்த ஓட்டு அரசியல் நோக்கி நகரும் போது வந்து பார்த்திங்கன்னா மக்கள் நம்மளை வந்து ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு ஆட்களாக தான் பார்க்குறாங்களே தவிர ஒரு ஒரு அரசியல்வாதியாக உங்களை ஓட்டு பிடிச்சி ஜெயிக்க வச்சா இவங்களால நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்குது அப்படிங்கிற இடத்துக்கு மக்கள் வந்து இன்னும் நகரலை அப்படின்னு தான் நம்மளோட நிலைப்பாடு இருக்குது. பட் வரக்கூடிய காலங்களில் அந்த நிலைமை கண்டிப்பாக மாறும். மாறி எஸ்டிபி கட்சியும் வந்து ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பியாவும் வந்து மக்கள் பார்ப்பாங்க. எங்களை எங்களால் நடக்கக்கூடிய சில நல்ல விஷயங்களும் அப்போ தான் அவங்களுக்கு தெரியும். இப்போ எங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கணும்ல, சான்ஸ் கிடைச்சா தானே எங்களோட நான் நிலைப்பாடு நாங்கள் நிரூபிக்க முடியும்.
கண்டிப்பாக. அப்போ கடந்த தேர்தலில் திமுகவோட கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் எஸ்டிபி கட்சிக்கு இருந்தது. ஆனால் அதே அதே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மதம் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சிகள் என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட சூழ்நிலையில எஸ்டிபி கட்சி வெளியேற்றப்பட்டது. ஒருவேளை எஸ்டிபி கட்சிக்கு கூட்டணியில் இடம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல சீட்டு வந்து ஜெயிச்சு வந்திருப்பாங்க. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும், எஸ்டிபி கட்சியோட நிலைப்பாடு?
கண்டிப்பாக அதான் நீங்களே சொல்லும் போது சொன்னீங்க, ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணி சொன்னீங்க, ஒரு சில பேர் நபர்களால் எங்களுக்கு சில விஷயங்கள் வந்து தட்டி போயிருக்கலாம். ஆனால் வரக்கூடிய காலங்களில் வந்து ஒரு நல்லதாகவே நடக்கும். மக்கள்கிட்டேருந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இருக்குது, ஒரு சில கட்சிகள்கிட்டேருந்து ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இருக்குது. அதை சார்ந்து ஒரு ஒரு நல்ல ஒரு கூட்டணி அமையும். அதன் மூலமாக ஒரு குறைந்தபட்சம் எங்களால் எத்தனை எம்எல்ஏ வர முடியுமோ கண்டிப்பாக வருவோம். எங்களுடைய அரசியல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து துவங்கும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் சொல்லிக்கிறோம்.
கண்டிப்பாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் எல்லா அரசியல் கட்சியுமே மாநாடு நடத்துகிறாங்க. இப்போ இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஜவாஹிருல்லா கட்சி சார்ந்து ஒரு மாநாடு நடத்துனாங்க. எத்தனையோ திரளான மக்கள் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் சரியான எண்ணிக்கை நமக்கு தெரியல. இதுக்கப்புறம் தான் உளவுத்துறை மூலமாக நமக்கு வெளியில் வரும். ஆனால் அடுத்து அதே மாதிரி எஸ்டிபியும் ஒரு மாநாடு ஒரு மாநாடு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படி நடத்துனா எந்த இடத்துல அந்த மாநாடுக்கான அறிவிப்பு வெளியாகும், அது எந்த இடத்துல நடத்துவாங்க?
இல்லை, நாங்கள் மதுரையில் நடத்தின மாநாடோட பிரதிபலிப்பு தான் இன்றைக்கி அவங்க நடத்தியிருக்க மாநாடு. ஏன்னா இன்றைக்கி யாராலையுமே திருப்பி இன்னொரு இஸ்லாம் சார்ந்த ஒரு கட்சியாக இருக்கட்டும், இல்லை பொதுவாக இன்னொரு கட்சி, அதாவது ஏடிஎம்கே டிஎம்கே போன்ற ஒரு கட்சிகள் அல்லாத இன்னொரு கட்சிகளால் நடத்தி காட்ட முடியாத அளவுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை வந்து மதுரையில் வந்து எஸ்டிபி கட்சி நடத்தி காமிச்சிச்சு. அந்த மாநாட்டே போதும். அந்த மாநாட்டில் நாங்கள் மக்கள் வந்து, ஏன்னா அன்றைக்கி நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து எட ஏடிஎம்கேவோட ஒரு கூட்டணியில் இருந்த ஒரு ஒரு சூழ்நிலை, ஏடிஎம்கே வந்து மறைமுகமாக பிஜேபியில் கூட்டணி இருக்காங்கன்னு மக்கள் எல்லாம் நம்பிக்கை நம்பிக்கை கொண்டு இருந்த அன்றைக்கி ஒரு கால சூழ்நிலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலேயே மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை வந்து எஸ்டிபி கட்சி நடத்தி காமிச்சு. யாராலையும் நம்ப முடியாத ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு. நீங்கள் வந்து அந்த மாநாட்டோட வீடியோ நீங்கள் இப்போ எடுத்து பார்க்கலாம். அந்த ஒரு சூழ்நிலையே அவ்வளோ பெரிய கூட்டத்தை காமிச்ச எஸ்டிபிஐனால் இந்த நேரத்தில் இதோட அதிகமான கூட்டத்தை காட்ட முடியும். பட் அந்த ஒரு மாநாடு எங்களோட பலத்தை நிரூபிக்கிறதுக்கு ஒரு போதுமான மாநாடாக இருக்குது.
ஓகே.
அப்போது sdpi கட்சி வந்து மதம் சார்ந்த கட்சின்னு தானே எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களோ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நிர்வாகியாக இருக்கட்டும், இல்லைன்னா கிளை சார்ந்து இருக்கக்கூடிய நிர்வாகியாக இருக்கட்டும், எல்லாமே உங்களோட மதம் சார்ந்த நபர் தானே இருக்காங்க. மாற்று மத சகோதரர் வேணால் கண் துடைப்புக்கு ஒன்று ரெண்டு நபர்களாக இருப்பாங்க. sdpi அப்படின்னாலே மதம் சார்ந்த கட்சி தான் சொல்லிட்டு எல்லாருமே முத்திரை குத்திட்டாங்களே, அதையும் அவங்களால உடைக்க முடியல.
இல்லை, நீங்கள் வந்து கட்சிக்கு வெளியே இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்வைப்படுதான்னு தெரியும். எங்கள் கட்சியில் பல்வேறுபட்ட மதத்தவர்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சை மாவட்டத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாவட்டத்தினுடைய செயலாளர் வந்து முருகானந்தம் அப்படிங்கிற வந்து ஒரு மாற்று மதம் சார்ந்தவர் தான் இருக்காப்புல. மாநிலத்தோட செயலாளர் வந்து ஒரு ஒரு பாஸ்டர், ஒரு பாதிரியாருக்கு படிக்கக்கூடிய ஒரு பாஸ்டர் வந்து மாநிலத்தோட செயலாளராக இருக்காங்க. அண்ணாச்சிங்கிறவங்க ஒருத்தவங்க வந்துருக்காங்க. அதே மாதிரி பல கிளைகளில் வந்து கிளை தலைவராகவும் தொகுதியில் வந்து ஒரு முக்கியமான பொறுப்புலையும் ஒன்றியத்தில் முக்கியமான பொறுப்புலையும் வந்து பல இடங்கள்ல இருக்கும். எங்களுக்கு ஈக்குவலான ஒரு பிரதிநிதித்துவம் தான் வந்து வந்து அதாவது இஸ்லாமியர்களுக்கு ஈக்குவலான பிரதிநிதித்துவம் தான் எல்லாம் எல்லா இடத்துலையுமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது ஒரு சில பாசிசவாதிகளால், ஒரு சில பேர் நபர்களால் இது இஸ்லாமியர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வேணுமெனே வந்து சித்தரிக்கப்படுது. எதுக்காக அப்படின்னா மற்ற நபர்கள் வந்து இதை நோக்கி போக மாட்டாங்க அப்படின்னு வந்து சில பேர் வேண்டுமென்றே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பட் அதையும் உடச்சி இன்றைக்கி வந்து பெருவாரியான மாற்று மதத்தவர்களுக்கு வந்து அலை அலையாக வந்து வந்து நீங்கள் இப்போ சமீபமாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு கிராமமே, அது சரியான அந்த ஊர் நமக்கு தெரியல, ஒரு கிராமமே வந்து பார்த்தீங்கன்னா sdpi கட்சியில் இணைஞ்ச ஒரு சம்பவம் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம பார்க்கலாம். அதுபோல் மக்கள் நம்புகிறாங்க. மக்கள் வந்து sdpi கட்சி தான் எங்களுக்கு சரியான ஒரு மாற்று, sdpi கட்சினால தான் எங்களுக்கு உண்டான உரிமையை மீட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க. அதை நோக்கி சார சாரையாக மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க, நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
இன்றைக்கி sdpi வந்து ஏடிஎம்கே சார் ஏடிஎம்கே சார்ந்து இல்லை, டிஎம்கே சார்ந்து இல்லை, ரெண்டு கட்சிக்குமே மாறி மாறி முன்னுரிமை கொடுத்து sdpi கட்சி ஓரங்கட்டு sdpi கட்சி வந்து ஓரங்கட்டியாச்சு. அடுத்து விஜய் வந்து ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்காரு, என்ன அப்படின்னா கூட்டணி இல்லை அப்படின்னு. ஒருவேளை விஜய் கூட்டணி அறிவிப்பு செஞ்சு அந்த கூட்டணியில் sdpi கட்சி வந்து சாருமா?
இல்லை, அது வந்து நான் உங்களுக்கு சொன்னது போல் மாநிலம் மாநிலத்துக்குன்னு ஒரு ஆலோசனை குழு கூட்டம் இருக்குது. அவங்க வந்து ஒரு முடிவு சாதாரணமாக எடுக்க மாட்டாங்க. பல கட்ட ஒரு ஆலோசனை பிறகு தான் வந்து யாரோட கூட்டணி இருக்கணும், இவங்களோட கூட்டணியோட திறந்தால் நம்மளை அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்குங்கிறத வந்து பல கட்ட யோசனைக்கு பிறகு தான் முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவை தான் நம்ம கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனும் ஒரு செயல் வீரனும் வந்து நாங்கள் வந்து பின்பற்றிக்கிட்டோம். இந்த முறையும் அப்படி தான். அவங்களோட ஒரு மாநிலத்தோட ஒரு தலைமை எடுக்கக்கூடிய ஒரு முடிவு சரியான முடிவாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். அவங்க என்ன முடிவு எடுக்கிறோம் அந்த முடிவு கீழே இருக்கக்கூடிய அடிப்படை உறுப்பினர்கள் தொண்டர்கள் எல்லாம் நாங்கள் பின்பற்றி போவோம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிக்கிறோம்.
அதான் மத்திய மத்திய கவர்மெண்டோட பிரிவு என்ஐஏ தொடர்ந்து ஒரு சோதனையாக இருக்கட்டும், இல்லை இடி ரைடாக இருக்கட்டும், இது எல்லாமே sdpi கட்சி சார்ந்த நிர்வாகிகிட்ட தானே அந்த என்ஐஏ வந்து சோதனை நடத்துகிறாங்க. அது என்ன ஒரு காரணம்? என்ஐஏ ரை என்ஐஏ அதாவது தமிழகத்தில் என்ஐஏ ரைடு நடந்தால் sdpi நிர்வாகி, கேரளாவில் ரைடு நடந்தால் sdpi நிர்வாகி, யூபியில் நடந்தால் sdpi நிர்வாகி. தொடர்ந்து நம்ம சமூக வலைத்தளங்களை பார்க்கும்போது sdpi நிர்வாகி தானே அந்த வளையத்தில் சிக்கிக்கிட்டே இருக்காங்க.
இப்போது வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்காத ஒரு சில நபரை வந்து உங்கள் கூட வச்சுக்கணும்னு நினைப்பீங்களா, இல்லை பிடிச்ச நபரை உங்கள் கூட வச்சுக்கணும்னு நினைப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா பிடிச்ச நபர் தான் கூட வச்சுக்கிங்க, பிடிக்காத நபரை உங்கள்கிட்ட இருந்து எலிமினேட் பண்ணணும்னு நினைப்பீங்க.
கண்டிப்பாக
அதே போல் இன்றைக்கி பிஜேபியாக இருக்கட்டும், ஃபாசிசம் சிந்தனை கொண்ட ஒரு கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய இடையூறாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா sdpi கட்சி தான். ஏன்னா எங்களோட சில அந்த கொள்கையும் எங்களோட அந்த ஆக்டிவிட்டீஸும் வந்து அவங்களுக்கு ஒரு உறுத்தலாக இருக்குது. நாங்கள் தான் இப்போ உதாரணத்துக்கு இப்போ நடந்த இந்த இஸ்லாமியருக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் வந்தது வக்போர் வக்போர் போர்டு.
வக்ஃப் போர்டு
அந்த வக்போர்டு சட்டத்துக்கு எதிராக இந்தியா முழுக்க போராட்டத்தை ஆரம்பித்து வச்சது sdpi கட்சி. அதனோட இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வெளிப்பாடாக தான் வந்து பார்த்திங்கன்னா sdpi கட்சியோட தேசிய தலைவர் எம்கே ஃபைஜி வந்து இன்னைக்கு வந்து வலுக்கட்டாயமாக இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணிட்டு, அதாவது கோர்ட்டுக்கு சரண்டராகி இதுக்காக போகிறாங்க. கோர்ட்டில் வந்து கோர்ட்டில் கூப்பிட்ருக்காங்க. அந்த இதுக்காக போகும்போது வந்து பார்த்திங்கன்னா வலுக்கட்டாயமாக வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டு இன்னி வரைக்கும் வந்து விசாரணை கைதியாக கொண்டு போய் உள்ளே வச்சுருக்காங்க. அதே போல் sdpi கட்சியோட தொடர்ச்சியாக வந்து நாங்கள் செய்யக்கூடாது. அதாவது கேள்வி யார் கேட்குறாங்க? இன்றைக்கி வந்து பிஜேபி கவர்மெண்ட்டை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய நபர்கள் யார் இருக்கா? யாருமே கிடையாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய டிஎம்கே, ஏடிஎம்கே, நாம் தமிழர் கட்சி யாருமே இன்றைக்கி கிடையாதுங்க. யாருமே
இல்லையா, மற்ற மற்ற கட்சி எல்லாமே பிஜேபி பார்த்து கேள்வி எழுப்பிக்கிட்டு தானே இருக்காங்க.
ம் இல்லை. நீங்கள் சமீபமாக எந்த கட்சிகள் பிஜேபி குறித்து, பிஜேபி கொண்டு வந்த சட்டங்கள் குறித்து எந்த கட்சிகள் கேள்வி எழுப்பிருச்சு நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். பிஜேபி சம்மந்தமாக ஒரு சட்டம் கொண்டு வரப்படுது அப்படின்னு சொன்னால் அந்த சட்டத்துக்கு எதிராக முதல் குரல் வந்து sdpi கட்சியில தான் எழுப்பப்படுவாங்க. அதை தொடர்ந்து தான் அடுத்தடுத்த கட்சிகள் வந்து அதை கையில் எடுத்து செய்வாங்களே தவிர முதல் அதை அதை தான் அவங்க பயப்படுறாங்க. அதுவும் அந்த முதல் தீ இருக்குல்ல, அந்த முதல் தீயை வந்து பற்ற வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா sdpi கட்சி தான். அது வந்து பார்த்தீங்கன்னா நாடு ஃபுல்லாக பற்றிக்கிட்டே இருக்குது. இது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது ஆளக்கூடிய இந்த பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு. அதனால் இவங்கள சுத்தமாக தொடச்சி எரிஞ்சிட்டா இவங்களை போல் யாரும் வந்து நம்மளை கேள்வி கேட்கறதுக்கு ஆள் கிடையாது அப்படிங்கிறதுக்காக தொடர்ச்சியாக அந்த என்ஐஏ போன்ற ஒரு சில ஏவல் துறை போன்ற பல கட்ட இந்த மாதிரியான அவங்க கைக்கூலியாக இருக்கக்கூடிய சில நடவடிக்கைகளை வச்சு நம்மளை வந்து தொடர்ச்சியாக அடக்க பார்க்குறாங்க. ஆனால் ஒரு காலமும் நாங்கள் வந்து sdpi கட்சி ஒரு காலமும் வந்து அதுக்கு அடங்கி இருக்காது. தொடர்ச்சியான எங்களுடைய கேள்விகள். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு கட்சிக்கு வந்து ஒவ்வொரு நோக்கங்கள் இருக்கலாம் மொத.
கண்டிப்பாக.
ஆனால் sdpi கட்சியை பொறுத்த வரைக்கும் sdpi கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோட நோக்கமே வந்து பாசிச எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு, ப்ளஸ் கீழே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் வந்து அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறது தான். இது வந்து நாங்கள் கேள்வி கேட்கலன்னா அந்த எங்களோட அடிப்படை அந்த கட்சி ஆரம்பித்ததுக்கான ஒரு நோக்கம் இல்லாமல் போயிடும். அதனால எங்களோட எதிர்ப்பு தான் பிசி பிஜேபி பாசிச எதிர்ப்பு தான் எங்களோட நோக்கம் அப்படிங்கிறனால அது கட்சி ஒரு காலத்தில் கட்சி அவங்க முடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் கூட அதை எதிர்ப்பு நாங்கள் எதிர்த்து நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம்.
ஓகே சலீம், இப்போ இவ்வளோ நேரம் நம்ம கேட்ட கேள்விக்கு அழகான முறையில் தெளிவாக பதில் கொடுத்த உங்களுக்கு எங்களோட சேனல் சார்பாக ஒரு மிகப்பெரிய நன்றி கலந்த பாராட்டுகளும் வணக்கங்களும்.
நன்றி, ரொம்ப சந்தோஷம்.